இந்நாட்களில் பல திருச்சபைகளில் பல ஆவிக்குரிய கூடுகையில் ஆராதனை என்பது ஒரு செட்டப்பாக மாறிவிட்டது. ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி காட்டுறது மாதிரி, ஒரு ப்ரோக்ராம் நடத்தி காட்டுறது மாதிரி, அநேகரை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக, உத்வேகப்படுத்துறதுக்காக, அவங்களுக்கு ஒரு அம்யூஸ்மெண்ட், ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கிற விதமாக சில விசேஷ காரியங்களை செய்கிறது மாதிரி இன்றைக்கு ஆராதனைகள் ஆகிவிட்டது. ஆவியோடு உண்மையோடு நாம் ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் யோவான் நான்கு இருபத்தி நான்கு நம்ம வாசிக்கிறோம். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தெட்டை வாசிக்கும் பொழுது பயத்தோடும் பக்தியோடும் ஆண்டவர் நம்ம ஆராதிக்கணும். ஆராதிக்கிற வேளை நம்முடைய கவனமெல்லாம் எதில் இருக்கணும்னா ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிறதுல, ஆண்டவருக்கு கனம் செலுத்துகிறதுல, நம்மை தாழ்த்தி தேவனை உயர்த்துகிறோம். இதுதான் ஆராதனையுடைய கான்செப்ட். ஆனால் இன்றைக்கு இந்த ஆராதனைகள் வந்து மிகவும் கவர்ச்சியாக்கப்பட்டு விட்டது. தேவனை ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற நோக்கங்களிலிருந்து பிறழ்ந்து போய் ஆராதனைகள் என்பது கவர்ச்சிகரமாக்கப்பட்டு அது அநேகர் ரசிக்கும் விதமாக மாற்றப்பட்டு விட்டது. சில விஷயங்கள் இயற்கை நிலைமையை கடந்து செல்லுகிற பொழுது அது ரசனைக்குரியதாக மாறிவிடும். உதாரணமாக ஒரு அழகான வீடு இருக்கலாம், நல்ல அமைப்புள்ள வீடு இருக்கலாம், நல்ல ஒழுங்குள்ள வீடு இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டை வந்து மிக மிக கலை நுட்பத்தோடு கலைத்திறனோடு ஒரு என்ன சொல்வது, ஒரு கலைக்கூடம் மாதிரி கட்டுகிற பொழுது, ஒரு தாஜ்மஹால் மாதிரி கட்டுகிற பொழுது நாம் அதில் வந்து இயற்கையாக வாழுகிற சூழல் இருக்காது. அது எதுவாக மாறிவிடும்? ஒரு ரசனைக்குரியதாக மாறிவிடும். அப்போ நம்ம ரசிக்கத்தான் ஆரம்பிப்போம். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய திருச்சபைகள் இல்லைன்னா ஆராதனை நடக்கிற சூழல்கள் எல்லாம் அங்கே தேவனுக்கேற்ற ஒரு பயபக்தி வருவதற்கோ ஆண்டவரை கனப்படுத்துவதற்கான உணர்வு வருவதற்கோ வாய்ப்பில்லை. ஆனால் ரசிக்கலாம். ஏன்னா அந்த அளவிற்கு அது பகட்டு நிறைந்ததாகவும் ஆடம்பரம் நிறைந்ததாகவும் மாற்றப்படுகிறது. அந்த சூழல்களை பார்க்கும் பொழுது ஒரு வீடு அழகாக இருக்கலாம், ஒழுங்காக இருக்கலாம், கச்சிதமாக இருக்கணும். அப்போ நம்ம ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பல்வேறு விதமான கலர் விளக்குகளை கொண்டு இங்கிருந்து ஒரு கலர் விளக்கு, அங்கிருந்து ஒரு கலர் விளக்கு, அங்கே இங்கேன்னு சொல்லி நிறைய விதமான ரொம்ப ஆடம்பர தோற்றமுடைய பகட்டு தோற்றமுடைய ஒரு சூழலை உருவாக்கும்னு சொன்னால் அங்கே நாம் இயல்பான ஒரு குடும்ப சூழலை இருக்கிற மாதிரி உணர மாட்டோம். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டர் மாதிரி மாறிடும். இப்போ சினிமாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நடனங்களுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மிக அருமையான செட்டிங்ஸ் போடுறாங்க, டிவி ஷோஸ் நடத்துகிறாங்க, டாக் ஷோஸ் நடத்துகிறாங்க, என்டர்டெயின்மெண்ட் ஷோஸ் நடத்துகிறாங்க, பல்வேறு விதமான நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, நிறைய வெரைட்டி ஷோஸ் எல்லாம் நடத்துகிறாங்க. நடத்துகிற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஆடிட்டோரியம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிக மிக மாடர்ன் டச்சோட மிக மிக பல்வேறு பல விதங்களில் விளக்குகள் பலவிதமான தோற்றங்களோடு அங்கே கா சில காரியங்கள் செய்யப்படும். இந்த இடத்துல வந்து ஒரு ரியாலிட்டி இருக்காது. இங்கே என்ன இருக்கும்னு சொன்னால் ரசிக்கும்படியான ஒரு சூழல் இருக்கும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்பிரிட்டு தான் அங்கே இருக்கும். அதுபோல் தான் இன்றைக்கு நிறைய சபைகளும் நிறைய ஆராதனை கூடங்களும் மாறிவிட்டது. ஆராதனை நடத்துகிறோம் என்று சொல்லி வருகிற பல பாஸ்டர்களும் இல்லை என்றால் ஆராதனையோட ஒர்ஷிப் லீடர்ஸும் இப்போ யாராக மாறிவிட்டாங்கன்னா ஆராதனை நடிகர்கள். அதுபோல் ஆராதனை நடத்துவதற்கு பல பெண்களும் வருகிறார்கள், அவர்கள் ஆராதனை நடிகைகளாக மாறிவிட்டார்கள். இவர்களுடைய வேலை என்னவென்று சொன்னால் ஜனங்களை ஆராதனையில் நடத்துகிறோம் என்ற பெரிய சில காரியங்களை செய்வது. ஆனால் இதை செய்ய போகும் பொழுது அவர்கள் ஏற்படுத்தி கொள்கிற ஒரு சூழல், ஒரு சபையை வந்து ஒரு ஸ்டுடியோ மாதிரி பண்ணிடுறாங்க. இல்லைன்னா டிவியில், சினிமாவில், கிளப்பில் இந்த மாதிரி நடக்கிறது மாதிரி ஒரு சினிமேட்டிக்கலாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அட்ராக்டிவான ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்குறாங்க. அந்த இடம் ரசிக்கப்படும் இடமாக மாறுகிறது. இதில் ஆராதனை நடத்துகிறவர்கள் என்ன செய்கிறார்கள்னால் தங்களுடைய உடை முறைகளினாலும் தங்களுடைய ஒப்பனை முறைகளினாலும் தாங்கள் பாடுகின்ற விதங்களினாலும் தாங்கள் ஆராதனை நடத்துகிற விதங்களினாலும் மற்றவர்கள் ரசிக்கும்படியான ஒரு சூழலை உருவாக்குறார். அவருடைய கவனங்கள் எல்லாம் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும், ஆண்டவருக்கு மகிமை செலுத்தணும், ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தணும், ஆண்டவருடைய ஐக்கியத்தை உணரணும் என்ற காரியங்கள் இல்லாதபடிக்கு தாங்கள் நடத்துகிற ஆராதனையை கூடி வந்திருக்கிறவங்க வந்து ரொம்ப பார்த்து இம்ப்ரெஸ் ஆகணும், அவங்க அதை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற லெவலில் அவங்க செய்கிறபடினால அதற்கேற்றபடியாக தங்களுக்கு உடைகளை உருவாக்கி கொள்கிறார்கள். ஒரு ஃபங்க்ஷன், ஒரு அக்கேஷனில் இருக்கிறது மாதிரி தங்களுடைய உடை அமைப்புகள், தோற்றங்கள், எல்லா விதமான ஒப்பனைகள் உருவாக்கி கொள்கிறார்கள். இந்த ஒப்பனைகள் அதிகமாக அதிகமாக என்ன நடக்கும்னு சொன்னால் சூழல்கள் வந்து ரொம்ப ரொம்ப பகட்டாக மாறுகிற பொழுது அங்கே நம்முடைய ஆத்துமா ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு பதிலாக அங்கு நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை வேடிக்கை பார்க்கிற ஒரு தன்மைக்கு போய்விடும். இதுதான் ஹியூமன் டெண்டன்சி. இப்போ ஒரு ஆராதனை நடத்துகிற இடத்துல வந்து ஒரு பெண் ஆராதனை நடத்துகிறான்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் அதற்கேற்ற விதமாக சினிமா நடிகை போலவோ இல்லைன்னா டிவி ஷோஸில் வருகிறது போலவோ தன்னை அதிகம் அதிகமாக வந்து கவர்ச்சியாக உடை தோற்றங்களை உருவாக்கி கொண்டு பல்வேறு விதமான மாடர்ன் ட்ரெஸ்ஸஸை அணிந்து கொண்டு அங்கு தோன்றும் பொழுது தேவனை ஆராதிக்கிற உணர்வுகள் நீங்கி போய் இவர்கள் எவ்விதமாக உடையணிந்து வருகிறார்கள், இவர்கள் எவ்விதமாக தோன்றுகிறார்கள், இவ்விதமாக முகத்தை காண்பிக்கிறார்கள், எப்படி அபிநயம் பண்ணுகிறார்கள், எப்படியாக தங்களுடைய முகபாவனைகளை காட்டுகிறார்கள் என்று கவனிக்கும்படியான சூழல் உருவாகிவிடும். பல ஆராதனைகளில் நடனம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக மாறிவிட்டது. அப்போ ஆராதனை நடத்துகிறவர் நடனம் ஆடுகிறார், பல்வேறு விதமான சேட்டைகளை செய்கிறார், ஜனங்களை வந்து உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அதாவது தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் மாறிப்போய் ஜனங்களை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்பிரிட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக அவர்களை உற்சாகப்பட பலவிதமான காரியங்களை செய்கிறார்கள். இந்த ஆடுகிற பாடுகிற கூத்தாடுகிற நிலைமைகளை பார்க்கும் பொழுது அங்கு கூடி வந்திருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆத்துமாவிலிருந்து ஆண்டவர் ஆராதிப்பார்களா? பரிசுத்தமான ஒரு தேவனை பரிசுத்த உணர்வோடு சிந்தித்து தியானித்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவாங்களா? இல்லை எபேசியர் ஐந்து பத்தொன்பதுல நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே என்ன பார்க்குறோம்?
பாடல்களால் கூட ஞானப்பாட்டுகளினாலும் கீர்த்தனைகளினாலும் நம்ம என்ன பண்ணணும்? ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லணும், கர்த்தரை இருதயத்தில் பாடி கீர்த்தனம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லப்படுது. இந்த மாதிரி செய்ய முடியுமா? நன்றாக கவனிங்கள். இன்றைக்கு நிறைய பாஸ்டர்கள், நிறைய ஊழியர்கள் ஆராதனை நடிகர்களாக மாறிவிட்டார்கள். நடிகர்கள் போல செயல்படுகிற பொழுது அவருடைய நடிப்பைத்தான் மக்கள் ரசிப்பார்கள். அதுபோல் நிறைய பேர் ஆராதனை நடிகைகளாக மாறிவிட்டார்கள். அவர்கள் பாடுகின்ற பொழுதும் ஆராதனை நடத்துகிற பொழுதும் அநேகர் ரசிக்கத்தக்க விதமாக மாறுகிறார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உடைமுறைகளில் கூட ஒரு ஆவிக்குரிய சூழலுக்கேற்றபடியான ஒரு காரியத்தை அமைக்கிறது இல்லை. எல்லா விதமான மாடர்ன் ட்ரெஸ்ஸஸுக்கும் அங்கே அனுமதி இருக்கின்றது. இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிற நாகரிக உடைகளை கவனித்து பார்க்கும் பொழுது உடலை மறைக்கிற உண்மையான நோக்கம் அதற்கு இல்லை, உடலை காண்பிக்கிற நோக்கமாகத்தான் இருக்கிறது. எனவே இது போன்ற உடைகளை அணிந்து கொண்டு தங்களுடைய உடல் பகுதிகள் தெரியும்படியாக, உடல் தோற்றங்கள் தெரியும்படியாக, தங்களை அதிகமாக கவர்ச்சிக்குள்ளாக்கி கவர்ச்சியர் தோற்றம் தெரியும்படியாக வருகிற பொழுது இங்கே ஆத்துமாக்கள் ஆண்டவரை ஆராதிக்குமா, இல்லை என்றால் ஆண்டவர் ஆராதனை நடத்துகிறவர் மேல் கவனத்தை வைக்குமா? சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவர் வந்து உங்கள் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கறது கிடையாது, நீ எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்க, உடல் தெரியும்படியாக பண்ணியிருக்கியா தெரியாமபடியாக பண்ணியிருக்கியா, அதெல்லாம் ஆண்டவர் பார்க்க மாட்டாருங்க. உண்மைதான், ஆண்டவர் பார்க்க மாட்டார், ஆண்டவருக்கு அது பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கே கூடியிருக்கிற எல்லாரும் யாரு? இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் தான். மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் குறிப்பிட்ட விதமாக உடைகளை அணியவில்லை என்றால், அதுக்காக வந்து ரொம்ப ஆன்மீக உடைகளெல்லாம் நமக்கு கிறிஸ்துவ கிடையாது. நியாயமான உடைகளை அணியலாம், கௌரவமான உடைகளை அணியலாம், கச்சிதமான உடை அணியலாம், அழகாக உடை அணியலாம். ஆனால் அது கவர்ச்சிக்கும் ஒரு நிலைக்கு செல்லுகிற பொழுது, அது சினிமா ரகமாக செல்லுகிற பொழுது, அது டிவி ஷோஸில் வருகிறவர் செல்லுகிற பொழுது, அநேகர் நம்மை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல தோற்றம் இருக்கணும், ரொம்ப விரும்பத்தக்க தோற்றம் இருக்க வேண்டும் என்ற நிலைக்கு செல்லுகிற பொழுது அங்கே ரசிப்புகள் தான் வந்துவிடும், ரசனைக்குத்தான் வாய்ப்பு இருக்கும். ஆகையால் இன்றைக்கு ஆராதனை நடத்துகிறவர்களை ரசிக்கின்ற, பாடுகிறவர்களையும் ரசிக்கின்ற, ஆடுகளையும் ரசிக்கின்ற ஒரு நிலைக்கு சென்று விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா சபைனா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு நம்முடைய ஒரு குடும்ப வீடுன்றதான் அர்த்தம். நாம் எல்லாம் வந்து கெட் டுகெதர் பண்ணுறோம், ஒரு வீட்டில் கூடுற மாதிரி தான். அப்போ அதில் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கணும், ஒரு குடும்ப வீட்டு சூழல் இருக்கணும். ஆனால் அந்த சபை என்பதை நாம் சினிமா தேட்டர் மாதிரி பண்ணிட்டு, அதுக்காக சபையெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு நான் சொல்ல வரதாக அர்த்தம் கிடையாது. சபையெல்லாம் அழகாக தான் இருக்கணும், கச்சிதமாக இருக்கணும், நல்ல தோற்றத்தோடு இருக்கணும். ஆனால் அது வந்து சினிமா ரகமாக போகக்கூடாது, பகட்டு ரகமாக போகக்கூடாது, ஆடம்பர ரகமாக போகக்கூடாது. போயிட்டுன்னு சொன்னால் அதற்கு பிறகு அந்த ஃபேமிலி, அதாவது குடும்ப சூழல் மாறிடும். குடும்ப சூழல் மாறி அது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற இடம் மாதிரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டர் மாதிரி மாறிடும், ஒரு நடன நிகழ்ச்சி நடக்கிற இடம் மாதிரி, ஒரு மியூசிக் நடக்கிற இடம் மாதிரி மாறிடும். அந்த மாதிரி மாறிடுச்சு சொன்னால் அடிப்படை நோக்கங்களை மாறிவிடும். தேவனை பயத்தோடும் பக்தியோடும் ஆராதிக்கிற அந்த சூழலை மாறிவிடும். இன்றைக்கு பெரும்பாலான திருச்சபைகளுடைய ஆராதனை முறைகள், பெரும்பாலான ஊழிய ஸ்தாபனங்கள் நடத்துகிற ஆராதனை முறைகள், நிறைய ஆராதனை நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்டு யூடியூப் வழியாக, ஃபேஸ்புக் வழியாக ஒளிபரப்பப்படுகிற பொழுது நிறைய ஆராதனை விதமாக இருக்கிறது. அவர்கள் எப்படி பாடுகிறார்கள், அவர்கள் எப்படி ஆடுகிறார்கள், அவர்கள் எப்படி கையசைக்கிறார்கள், எப்படி முகபாவனை காட்டுகிறார்கள் என்று அவைகளையே கவனிக்கத்தக்கதாக சூழல்கள் மாறிவிட்டது. அப்போ உண்மையான ஆராதனை டிசப்பியர் ஆகிவிட்டது. உண்மையான ஆராதனை எங்கேயோ போய்விட்டது. ஆக ஒரு நிகழ்ச்சி போல, ஒரு பொழுதுபோக்கு செயல்பாட்டை போல காரியங்கள் மாறிவிட்டது. இப்போ நாம் வந்து தேவனை ஆராதிக்காதவங்க, தேவனை துதிக்காதவங்க, தேவனை பாடாதவங்க, தேவனை போற்றாதவங்க, தேவனை மகிமைப்படுத்தாதவங்களெல்லாம் நாம் என்ன சொல்லுவோம்? அவங்க எல்லாம் யார்? பாவிகள்னு சொல்லுவோம். அவங்களுக்கெல்லாம் நரகத்துக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் நம்ம ஆராதிக்கிறவங்க எல்லாம் யாரும்? பரிசுத்தவான்கள். நாம் துதிக்கிறவங்கெல்லாம் யாரும்? பரிசுத்தவான்கள். போற்றுகிறவங்கெல்லாம் யார்? பரலோகத்துக்கு நேரடியாக போகிறது வாய்ப்பு பெற்றவங்க. ஆனால் ஆராதனை செய்யாத பாவிகளை விட முறைதவறி ஆராதனை செய்கிற நாம் படுபாவிகளாக மாறிவிடுவோம். தேவனை ஆராதிக்கிறோம் என்கிற பெயரிலே நாம் கலை நிகழ்ச்சி நடத்துகிறது போல காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் அது தேவனுடைய பார்வையை பிரியமாக இராது. மனிதனுடைய பார்வையில் அது வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு நல்ல, அதாவது அவங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும், பொழுதுபோக்கும்படிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் தேவனுடைய பார்வையிலே அப்படி இருக்கவே இருக்காது. எனவே ஆராதிக்காதவர்களை விட ஆராதிப்பது போல ஷோ பண்ணுற, அதுக்கப்புறம் தான் மாய்மாலம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஆராதனை தலைவர் என்று வருகின்ற பலர் அவர்கள் உண்மையாக தங்களுடைய ஆத்துமாவை ஈடுபடுத்தி தேவனை ஆராதிக்கிறதான ஒரு சூழல் இல்லை. அவர்கள் மற்றவர்கள் தாங்கள் ஆராதனை நடத்துகிற விதத்தை, நாங்கள் பேசுகிற விதத்தை, தாங்கள் செயல்படுகிற விதத்தை பார்த்து ரசிக்க வேண்டும் என்கிற நோக்கம் சார்ந்து செயல்படுகிறது மிகுதியாக பார்க்க முடிகிறது. அங்கே ஆராதனை நடிகர்களும் இருக்கிறார்கள், ஆராதனை நடிகர்களும் நடிகைகளும் இருக்கிறார்கள். சொல்லப்போனால் சபைகளெல்லாம் ஒரு ஸ்டுடியோ மாதிரி, ஒரு சினிமா தேட்டர் மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது. இது போன்ற சூழலை உருவாக்கி நாம் தேவனை ஆராதிக்கிறோம் என்ற பெயரில் வேறு மனநோக்குகளை நிறைவேற்றி கொண்டிருப்போம் என்று சொன்னால், ஆராதிக்காத பாவிகளை விட, துதிக்காத பாவிகளை விட, ஸ்தோத்தரிக்காத பாவிகளை விட இவைகளெல்லாம் செய்கிற நாம் தான் ஆண்டவருடைய பார்வையில் மகா பாவிகளாக காணப்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது போன்ற கண்ணிகளுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆராதனையுடைய நோக்கங்கள் என்ன? ஆராதனையுடைய எதிர்பார்ப்பு என்ன? ஆராதனையுடைய தரம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஆராதனை நடத்துகிறதாக போய் மேடையில் நிற்கிறவர்கள் எவ்விதமாக உடை அணிந்திருக்க வேண்டும், எவ்விதமாக தோன்ற வேண்டும் என்பதற்கெல்லாம் உரிய விதமான ஒழுங்குமுறைகள் வேண்டும். நான் அவ்விதமாக பேசுகிறவங்க சன்னியாசிகளைப் போல உடை அணிந்து வாருங்கள், இல்லை என்றால் மிகவும் துறவிகளைப் போல உடை அணிந்து வாருங்கள் சொல்லுவதே இல்லை. எல்லாம் ஒரு சமநிலையாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும். ஆனால் அது ஒரு சினிமாத்தனமாக மாறிவிடக்கூடாது, அது ஒரு பொழுதுபோக்கு ரகமாக மாறிவிடக்கூடாது, அது ஒரு அம்யூஸ்மெண்ட் மாதிரி மாறிவிடக்கூடாது. எனவே இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக அழைக்கப்படுகிறோம். இது போன்ற ஆராதனை கூடுகைகளில் கலந்து கொண்டு நானும் தேவனை ஆராதிக்கிறோம்னு சொல்கிற பொழுது உண்மையில் தேவனை கனப்படுத்தாதவர்களோடு தான் நாம் இணைந்திருக்க அர்த்தம். கனப்படுத்துவது போல மாய்மாலம் பண்ணுகிறவர்கள் தான் நாம் இணைந்திருக்கிற அர்த்தம். எனவே அது போன்ற நிலைகளை கூட நாம் தவிர்க்க வேண்டியது மிக அவசியமான அவசியமானதாக இருக்கிறது. கவனங்கள் நம்மை நோக்கி வருகிறது அல்ல, தேவனை நோக்கி செல்ல வேண்டும். ஆராதிக்கிறவருடைய கவனங்களை ஆராதனை நடத்துகிறவர்கள் மேல் கொண்டு போகிற விதமாக காரியங்கள் இருக்கக்கூடாது. ஆராதனை நடத்துகிறவர்கள் மூலமாக கவனம் தேவனை நோக்கி செல்ல வேண்டும். அவ்விதமான ஆவிக்குரிய ரீதியாக பார்க்க நாம் பழகுவோம். கர்த்தருடைய காரியங்களை அதற்குரிய பரிசுத்த உணர்வோடு செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நிச்சயமாக விரும்புவார்.